எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். The thought I am the doer is the bite of a poisonous snake. நான் தான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்ற எண்ணம் ஒரு பாம்பின் நஞ்சுக்கு ஒப்பானது என்கிறார். பின்பு யார் தான் செய்கிறார்? நம்மில் பல பெரிய பெரிய பதவியில் இருக்கலாம். நீங்கள் அரசில் அரசாங்கத்தை பெரிய பதவியில் ஒரு கலெக்டராக இருக்கலாம், ஒரு பெரிய நிறுவனத்திற்கு தலைவராக இருக்கலாம், நீங்கள் உருவாக்கிய தொழிற்சாலைக்கு நீங்கள் தான் முதலாளியாக இருக்கலாம். நீங்கள் உங்களெல்லாம் எதுவும் நடக்காது நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அது மிகவும் தவறு என்கிறார் அஷ்டவக்கிரர். இதையே தான் ரமண மகரிஷியும் சொல்கிறார். நீ நினைக்கிறாய் நீ தான் எல்லாத்தையும் முன்னின்று நடத்தி செல்கிறாய் என்று, உன்னால் தான் இங்கே எதுவும் நடக்கிறது என்று, நீ இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது என்று நீ நினைத்துக் கொண்டீர்கள். அது அப்படி அல்ல. நடக்க வேண்டியதே நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்து கொண்டே தான் இருக்கும். நீ இருக்கிறாய் இல்லை என்பதற்கு எந்தவித முக்கியத்துவம் இல்லை என்கிறார் அஷ்டவக்கிரர். இதையே தான் ரமண மகரிஷியும் கூறுகிறார். நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்க வேண்டிய நடக்கும் பொழுது நீ அங்கே இருக்கிறாய், நீ ஒரு சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறாய், அவ்வளோதான். இதுதான் உண்மையான நிலை. நீ நின்று நடத்துவதை நடக்க வேண்டிய நடத்த கொண்டிருக்கிறது. அங்கு நீ ஒன்று நான் நீ பங்கேற்றுக் கொள்கிறாய். ஒரு நாடக மேடையில் உனக்கு ஒரு நடிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நீ நடிக்க விட்ட உன்னை விட நடிப்பதற்கு அங்கே வேறு யாராக வந்து நிற்பார்கள். உலகில் எவ் எவ்வளவோ தலைவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள், மறைகிறார்கள், தோன்றுகிறார்கள். ஆனால் எந்த நாடோ அது முன்னேறாமல் இருக்கிறதா, இல்லை எந்த நாடோ பின்னேறாமல் நிலையாக அங்கே நின்று கொண்டிருக்கிறார்? இல்லை. நல்ல தலைவன் வந்தால் நாடு முன்னேறுகிறது, கெட்ட தலைவன் வந்து நாடு பின்னேறுகிறது. இது மாற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன, நடக்க வேண்டியது நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நடக்க வேண்டியது நடந்தே தீரும். ஒருவன் அங்கு இருக்கிறானோ இல்லையோ என்பதை பற்றி என்பதை பற்றி அல்ல. எது நடக்க வேண்டுமோ அந்த நடக்க வேண்டிய நேரத்தை நடக்க வேண்டிய ஆட்களை நடக்க அங்கு கொண்டு வந்து நிறுத்தி இறைவன் நடத்தி முடிப்பான். நீ இல்லாவிட்டால் இன்னொருத்தனை வைத்து இறைவன் நடத்தி முடித்து விடுவான். இதுதான் உண்மை நிலை. இதை உணர்ந்து நீ தாழ்மை உணர்வுடன் வாழ வேண்டும். நான் தான் எல்லாம், என்ன விட்டால் எதுவும் நடக்காது என்ற எண்ணம் ஒருவனுக்கு வரக்கூடாது என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.